நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பருப்பு கூட்டு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரை சாப்பிடும்போது நம்மளோட பசியை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் உடல் எடை வந்து வேகமாக குறையும். அது மட்டும் இல்லாமல் இதில் Iron இருக்கிறதுனால அனீமியா இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். ஸோ இது லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பூண்டு தேவையான அளவு, பெருங்காயம், இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாக வரைக்கும் வதக்கணும். ஸோ இந்த முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சுகர் லெவல்ஸ், பிளட் சுகர் லெவல்ஸையும் குறைவாக பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இப்போது இதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வதக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வெந்தய பொடி போடுவோம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ இதில் பெரிய வெங்காயம் கூட நம்ம போட்டுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ முருங்கைக்கீரை 1 கப் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க. இந்த முருங்கைக்கீரை வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் போன்ஸாக இருக்கட்டும், அனீமியாவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இதை சாப்பிட்டா ஈஸியாக குணமாயிடுன்னு சொல்கிறாங்க. இப்போ மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறமா நான் சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் இதெல்லாம் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ஒரு நல்ல ஒரு சாம்பார் கூட்டு அந்த ஸ்டைலில் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. இதுக்கப்புறம் நம்ம பருப்பும் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வைப்போம், அவ்வளோதான். தேவைப்பட்டால் கொஞ்சம் தேங்காய், ஜீரகமெல்லாம் அரைச்சி கூட நீங்கள் ஊற்றலாம். இப்போ நான் ஏற்கனவே 1/4 கப் பருப்பை வந்து பாசி பருப்பை தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பாசி பருப்பை போட்டுடலாம். இது வந்து 95% குக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்துடும். இது மூடி வச்சு வேக வைக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. இப்போது உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். பாசிப்பருப்புமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ப்ரோட்டீன் உள்ள ஒரு ரெசிபி. பாசிப்பருப்புலேயே நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. மஞ்சத்தூள் வந்து தேவைப்பட்டால் போட்டுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஸோ நீங்கள் முருங்கைக்கீரை போடும்போது நல்லா இளங்கீரையாக போடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டு சாம்பாரோட நல்லா மிக்ஸ் ஆகும். மத்தில் மசிக்கும்போது நீங்கள் ஃபுல்லாக வந்து நல்லா மசிச்சு எடுத்துருங்க. அப்போ தான் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு.
ஸோ இது ரைஸோடையோ மில்லட்டோடையோ ஈவன் சப்பாத்தியோட கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 1800 recipes step by step photos வந்து southindianfoods.inங்கிற வெப்சைட்டில் இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.